வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாக நாங்கள் ஊரில் இல்லை. அதனால நான் வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பர்சனல் விசிட்டுக்காக வந்திருக்கேன், அஃபிஷியலாக விசிட் கிடையாது. இன்னைக்கு முதல் நியூஸ் என்னன்னா, கோல்டோட விலை ஃப்ரைடே நைட்டு நான் கிளம்பின அப்புறம் இறங்கி இருக்கு. Six thousand five hundred eighty five வரைக்கும் போச்சு. இன்னைக்கு முப்பது ரூபாய் ஏறி six thousand six hundred and ten கிட்ட இருக்கு. நான் சொன்ன மாதிரி six thousand five hundred to six thousand nine hundred வரைக்கும் ரேஞ்சில் இருக்கும். அமெரிக்கன் மார்க்கெட் ஆக்சுவலாக ஃப்ரைடே நைட் ஏறிட்டு, ஏன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ஃபிகர்ஸ் வந்து ஜாஸ்தியாக வந்து, that is எதிர்பார்த்த அளவு பேருக்கு அமெரிக்காவில் வேலை கிடைக்கல, அதனால ரேட் கட் வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் மார்க்கெட் அன்னைக்கு ஏறிச்சு. ஆனால் இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்டில் நான் உட்காந்து பேச ஆரம்பிக்கிற வரைக்கும் அதோட எஃபெக்ட் தெரியலை. எஃபெக்ட் தெரியலன்னா அதுக்கு காரணம் வந்து மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது. கார்த்தால கொஞ்சம் நெகட்டிவாக ஓப்பன் ஆச்சு. நான் பேச ஆரம்பிக்கிறச்ச நெகட்டிவ் த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வாரன் பஃபட் சனிக்கிழமை அன்னைக்கு அவரோட ரோட் ஷோ மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அது ஒரு annual general body meeting of Berkshire Hathaway. அதில் அவர் பல கேள்விக்கு பதில் சொன்னார். இது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஈவெண்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் சார்லி மங்கர் இல்லாமல் அந்த ஈவெண்ட் நடந்தது. அந்த ஈவெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சார்லி மங்கரை பற்றி ஒரு படம் போட்டார். அந்த படத்தை நீங்கள்லாம் நிச்சயமாக பார்க்கணும். நடுவில் ஒரு வாட்டி கிரே கேப்பில் திரும்பி பார்த்து சார்லி அப்படின்னு சொன்னும்போது கூட்டமே ஒரு ஒரே கிளாப் அடிச்சு தண்டரஸ் அப்ளாஸ் இருந்தது. ஃபார் the first time அடுத்த வருஷம் நான் இருப்பேன் நான் பஃபெட் கேட்டார். அடுத்த வருஷமும் நான் வரணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு அடுத்த வருஷமும் நான் வரணும்னு ஆசைப்படுறேன்னு பஃபெட் சொன்னார். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்டு, போன குவார்ட்டர்ல பதிமூணு பர்சன்ட் ஆஃப் ஆப்பிள் அவர் வித்திருக்காரு. அதாவது அவர்கிட்ட இருந்த ஸ்டாக் ஹோல்டிங்ல பதிமூணு பர்சன்ட் அவர் வித்திருக்காரு. அந்த நியூஸ் நேற்று ரிலீஸ் ஆச்சு. வித்தது மெயினாக டேக்ஸ் கன்சல்டேஷனுக்காக தான் வித்தேன், கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸுக்கு இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. தோ எக்ஸாக்ட் ரீசன் அவர் சொல்லலை. ஆப்பிள் வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ்ஸு. அமெக்ஸும் கோகோ கோலாவும் நாங்கள் இருபது வருஷத்துக்கு மேலே வச்சிட்ருக்கோம். அது மாதிரி ஷுவராக என் காலத்துக்கு அப்புறமும் ஆப்பிள் பர்மனண்ட்டாக என் கம்பெனியில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னாரு. அடுத்தது அவர் கிளியராக சொன்னது கிரேக் ஆபிள் தான் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் ஹெட்டு, அவர் தான் இந்த கம்பெனியை வழி நடத்துவார் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. அடுத்தது இன்சூரன்ஸ் பிஸ்னஸ் அஜித் ஜெயின் இருக்கிற வரைக்கும் அஜித் ஜெயின்ட்ட இருக்கும். மீதி ரெண்டு பேர் வெஸ்டர் அண்ட் டாட் காம்ஸ்ங்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ பார்ப்பாங்க. ஆனால் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷனையும் எந்தெந்த பணம் எவ்வளோ அலாட் ஆகணும், எங்கே அலாட் ஆகணுங்கிற டிசிஷன் வந்து கிரேக் ஏபிள் தான் எடுப்பார். நான் எப்படி எடுத்தேனோ அதே மாதிரி தான் முடிவு அவர் எடுப்பார். நான் எங்கேயாவது வேற மாதிரி எடுத்தோன்னா என்னோட கோஸ்ட் திரும்பி வந்து அவங்கள படுத்துங்கிற செய்தியை சொன்னார். ஸோ பஃபட் நினச்ச மாதிரியே அது கரெக்டாக அது மாதிரி கம்பெனியாக தான் இருக்குங்கிறதுல நம்மளுக்கு மாற்று கருத்தே வேண்டாம். ஸோ கிளாஸ் பி ஷேர்ஸை நான் சொன்னபோது ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் வந்திருக்கும். இது மாதிரி பல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் வரும். பஃபட்டுக்கு அப்புறம் என்ன ஆகுங்கிற பற்றி கவலை நம்மளுக்கு வேண்டாம். இதுதான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் எனக்கு தெரிஞ்சு மெயின் நியூஸு. ஸோ இந்த ரேட் கட்டுங்கிறது டெஃபினட்டாக அடுத்த வாட்டியும் வராதுங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. Maybe end of the year வரலாம். ஆனால் அந்த ரேட் கட் வரதுக்கு முன்னாடி அமெரிக்கன் எக்கானமி ஒரு ரொம்ப கட்டத்தில் போய் தான் சேரும். ஜாப்பனீஸ் மார்க்கெட்டில் இன்னும் இன்டர்வென்ஷன் தேவைப்படும் நான் நினைக்கிறேன். ஃபிஃப்டி நைன் பில்லியன் டாலர்ஸோட நின்றுடாது. அதனால கோயிங் ஃபார்வர்ட் நம்ம முன்னால் வர காலத்தில் நம்ம இன்னும் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் வாங்குவோம்னு நான் நினைக்கிறேன். யாருக்காவது ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் பற்றி தெரியும்னு நினச்சிங்கன்னா எதர் என் தம்பியை இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை அவனோட லிங்க்டின் பேஜ்லேயோ கான்டாக்ட் பண்ணுங்க. ட்ரேடர் டீம் உங்களை டெஃபினட்டாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. அடுத்தது ஜாப்பனீஸ் ஸ்டாக் பேசியாச்சு, இந்தியன் ஸ்டாக் பக்கம் வருவோம். மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, மூணு பாயிண்ட் நெகட்டிவ்ல இருக்குது. பேங்க் நிஃப்டி அப்பில் இருக்குது, ஏன்னா கோத்தக் அப்பில் இருக்குது. இந்த ரெண்டு வாரமாக பப்ளிக் செக்டர் பேங்க்ஸை பயங்கரமாக டார்கெட் பண்ணுறாங்க. இந்த டார்கெட்டில் இது இன்னும் கீழே இறங்கும்னு நினைக்கிறேன். இது எலெக்ஷன் ரிசல்ட் வர வரைக்கும் மார்க்கெட் மேலேயும் கீழேயும் இருக்குது. ஆளும் கட்சி ஜெயிச்சா மார்க்கெட் கொஞ்சம் நேரத்துக்கு மேலே தூக்குவாங்க, ஆளும் கட்சி வரலைன்னா கீழே இறக்குவாங்க. அது ரிஸ்க்கு இருக்குது. பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப ஹைலி ஓவர் வேல்யூடு. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஹர்ஷ் கோயங்கா அப்படின்னு ஒரு பிஸ்னஸ்மேன் இருக்காரு. ஆர்பிஜி குரூப்னு one of the oldest groups in India. அவங்க மெட்ராஸில் இருக்கிற கனிமரா ஹோட்டல் அவங்களுக்கு தான். அந்த ஹர்ஷ் கோயங்கா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன ட்வீட் போட்டிருக்கிறாருன்னா, மார்க்கெட் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஹையாக இருக்குது, பல ப்ரமோட்டர்ஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட் ஆப்ரேட்டர்ஸோட கொல்யூட் பண்ணி ஸ்டாக் விலையை ஏற்றுறாங்க, இது மெயினாக குஜராத்தி அண்ட் மார்வாடி புரோக்கர்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி, செபி இவங்கெல்லாம் அதில் ஆக்ஷன் எடுக்கணுங்கிறத அவர் கேட்டுக்கொண்டிருக்கார். பட் இதில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லாமல் சொல்கிறது micro cap companies and small cap companies. நான் பல தடவை உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஸ்மால் கேப் மைக்ரோ கேப் பக்கம் போகாதீங்கன்னு. ஸ்மால் கேப் மைக்ரோ கேப் கிட்ட போனீங்கன்னா பயங்கரமாக அடி வாங்குவீங்க. என்னைக்கு எப்படி போகும்னு தெரியாது. அண்ட் எனக்கு இன்னும் நிறைய பேர் தெரியும், ஹர்ஷத் மேத்தாட்ட அடி வாங்கிட்டு திரும்பி மார்க்கெட் பக்கமே போகாமல் இருக்கிறவங்கள பல பேர் தெரியும். மார்க்கெட்டுங்கிறது ஜென்யூனாக இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சேர்த்து காசு பண்ணுறவங்களுக்கு நல்ல இடம். பேராசைப்பட்டு இந்த small cap stocks and micro cap ஸ்டாக்ஸில் invest பண்ணி மாட்டிக்காதீங்க. இதில் வந்து எனக்கே எக்ஸ்பர்டீஸ் கிடையாது. அது என்னைக்கு வெடிக்கும்னு தெரியாது. வெடித்தா ரொம்ப பேட் கான்சிக்வன்சஸ் இருக்கும். மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு, அதை பற்றி நான் வினோதோட டிஸ்கஸ் பண்ணேன். அது சரியாக போகல அந்த வீடியோ. பட் கிளியராக வந்து எப்படி பணம் வந்தது, அந்த பணம் எப்படி மார்க்கெட்டுக்குள்ளே போயிருக்குங்கிறத டீட்டெயில்டாக அந்த ஆர்டிக்கலில் இருக்குது. இந்த ஆர்பிஜி குரூப் தான் சியட் டயர்ஸோட ஓனர். தெளிவாக அவர் சொல்கிறாரு. இதுக்கு மேலே நம்ம வார்னிங் நம்மளுக்கு கிளியராக கிடைக்காது. அடுத்தது டைட்டனோட ரிசல்ட்ஸ் நல்லா இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆறு பர்சன்ட் ப்ராஃபிட் க்ரோ ஆயிருந்தது. தங்கம் விலை இவ்வளோ ஏறுறச்ச அதே வந்தது பெரிய விஷயம். இந்த மார்க்கெட்டில் ஆனால் ரொம்ப ஆசை ஜாஸ்தி. அதனால் மார்க்கெட் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆயிருக்கணும் கம்பெனி அப்படிங்கிற கனவுல இன்னைக்கு அது ஏழு பர்சன்ட் அடிச்சிருக்கிறாங்க. But be careful, even no வைர ஊசி. எண்பத்தி ஆறு டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கு, இன்னும் கரெக்ஷன் வரலாம். இந்த கம்பெனியில் வந்து சிஇஓ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எண்டுக்குள்ளே ரிட்டையர் ஆகிடுவார். ஏன்னா ரூல்ஸ் வந்து அறுபத்தஞ்சு வயசில் ஒரு டாடா கம்பெனியோட எம்டி ரிட்டையர் ஆகணுங்கிறது அவங்களோட ரூல்ஸ். ஸோ அந்த ரூல்ஸ் படி இவர் ரிசைன் பண்ணிடுவார். டைட்டன்கிற கம்பெனியில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ஸ்டேக் இருக்குது. அதனால தான் டாடா அண்ட் தமிழ்நாடு சேர்த்து தான் கம்பெனியை வந்து டைட்டன்னு வச்சாங்க. இது வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து டைட்டனுக்கு மூணே மூணு சிஇஓ தான். முதல் சிஇஓ ஜெராக்ஸ் தேசாய். இந்த கம்பெனி இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணமே ஜெராக்ஸ் தேசாய் தான். அடுத்தது பாஸ்கர் பட், மூணாவது வெங்கட்ராமன். இப்போ மூணு பேர் இருக்காங்க. பேர் சாவ்லான்னு நினைக்கிறேன். அவர் ஜுவல்லரி பிஸ்னஸ் நடத்துகிறாரு, ஒருத்தர் ஐ கேர் நடத்துகிறாரு, ஒரு லேடி அதர் பிஸ்னஸஸ் நடத்துகிறாங்க. லேடியை சூஸ் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் ஒரு டாடா கம்பெனியோட எம்டியா ஒரு லேடி வருவாங்க. பட் இது நிறைய டைம் இருக்குது. நார்மலாக ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடியே யார் அடுத்த சிஇஓன்னு கம்பெனி ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிடுவாங்க. டைட்டன் போர்டில் நியோல் டாட்டா இருக்காருங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது டைட்டன் பற்றி நியூஸு. கோத்தக் மஹேந்திரால ரிசல்ட்டு சூப்பராக இருந்தது அப்படின்னு ப்ரோக்கரேஜ் எல்லாம் சொன்னதுனால கப்புன்னு மார்க்கெட்டை அஞ்சு பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. இன்னைக்கு கார்த்தால் நான் பார்க்கறச்ச கோத்தக் மஹேந்திரா தான் டாப் கெய்னர். என்னை பொறுத்த வரைக்கும் அப்சைட் ரொம்ப லிமிட்டெட். அதனால இதை கன்சிடர் பண்ணுறதுங்கிறது இதுக்கு மேலே பெரிய ரிஸ்க்கு. அதனால் வெயிட் பண்ணுவோம். அடுத்த நியூஸு நம்மளுக்கு டாக்டர் ரெட்டியை பற்றி. டாக்டர் ரெட்டி வந்து ஒரு புது மருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அமெரிக்காவில் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் ட்ரீட் பண்ணுறதுக்கு. இதனால இதோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ரெட்டி கம்பேர் டு இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண கம்பெனியெல்லாம் கம்பேர் பண்ணுறச்ச ரொம்ப இன்எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பட் ஆனால் யூனிட் காஸ்ட் ரொம்ப ஹை. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆறாயிரத்தி நூறு இரநூறு வரைக்கும் போகும். இன்னைக்கு ரேட் எக்ஸாக்டாக நான் பார்க்கல. பட் ஸ்டில்லாக தைரியமாக இது முன்னாடி டிஸ்கஸ் பண்ண கம்பெனிக்கு பதிலாக இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது இம்பார்ட்டண்ட்டான செய்தி வந்து முத்தூட் ஃபைனான்ஸ். முத்தூட் ஃபைனான்ஸ் கீழே அதுக்கு அடியில் இருக்கிற ஒரு எம்எஃப்ஐ வந்து லிஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த company already profit making existing company. இந்த கம்பெனி பேர் பெல்ஸ்டார்னு பேர். Thousand three hundred to thousand five hundred crores public issue வரும். நாங்கள் நான் முத்தூட் ஃபின்கார்ப்னு ஒரு கம்பெனி சொன்னேன். அது மெயின் கம்பெனி லிஸ்ட் ஆகாட்டாலும் அதோட சப்சிட்ரியை அவங்க லிஸ்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த சப்சிட்ரியும் லிஸ்ட் பண்ணுறாங்க. பெரும்பாலான பணம் வந்து சேர்த்துக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கோடி ஆஃபர் ஃபார் சேல் இருக்குது. அறுபத்தி ஆறு பர்சன்ட் இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் வந்து முத்தூட் ஃபைனான்ஸ்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் முத்தூட் ஃபைனான்ஸ் ஹோல்ட் பண்ணுறீங்கன்னா இந்த கம்பெனியை ஹோல்ட் பண்ணுறீங்க. மூணு எம்எஃப்ஐ, மூணுமே கோல்டு லோன் கம்பெனியோட சப்சிட்ரி. ஒன்று முத்தூட் ஃபின்கார்ப்போட சப்சிட்ரி ஆல்ரெடி லிஸ்ட் ஆயிடுச்சு. மணப்புரமோட சப்சிட்ரிக்கு அப்ரூவல் கிடச்சிருச்சு. எனி டைம் பப்ளிக் இஷ்யூ வரும். ஆஷீர்வாத், பெல்ஸ்டாரும் லிஸ்டாக போகிறது. இதில் ஆஷீர்வாத் தான் இருக்கிறதுக்குள்ளேயே மூணுத்துலேயும் பெருசு. அதுதான் முதல்ல ஆரம்பித்த கம்பெனி. அதையும் அக்வயர் பண்ணிட்டு தான் க்ரோ பண்ணுறாங்க. ஸோ இது மூணுமே மூணு எம்எஃப்ஐ லிஸ்ட் ஆகுங்கிறது என்னோட கருத்து. சைத்தன்யான்னு இன்னொரு எம்எஃப்ஐ இருக்குது. அது வந்து ஸ்வதந்திரா எம் சைத்தன்யா ரெண்டையும் மர்ஜ் பண்ணுவாங்க. அது ஆதித்ய பிர்லாவோட குரூப் கம்பெனி. அது கொஞ்சம் வெளியிலேருந்து ப்ரைவேட் ஈக்விட்டி பணம் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஆதித்ய பிர்லாவோட ஷேர் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. அதுவும் அடுத்த ரெண்டு மூணு வருஷத்தில் பப்ளிக் இஷ்யூ வரும். இந்த எம்எஃப்ஐ என்னன்னா, யாருக்கு கடன் கொடுக்க மாட்டாங்களோ நார்மலாக பேங்க்கும் என்பிஎஃப்சியும் அவங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. Slightly higher rate of interest வரும். இதில் குவாலிட்டி ஆஃப் ப்ரமோட்டருங்கிறது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் பார்த்து தான் டிசைட் பண்ணணும். அடுத்தது வேல்யூவேஷன்ஸ் பார்த்து தான் நீங்கள் டிசைட் பண்ணணும். இது முத்தூட் ஃபைனான்ஸுக்கு நல்லது. ஏன்னா அதனால அவங்களுக்கு இதுக்கு மேலே பணம் இதில் போடணும்னு தேவை கிடையாது. ஒரு லிஸ்டட் சப்சிடரியும் இருக்குன்னா அது பெரிய விஷயம். ஸோ இன்னைக்கு இதெல்லாம் தான் மெயின் நியூஸு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.